கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் எது தீங்கு நாள்னு சொல்லி நாம் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோம். பாருங்க, அதான் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று நீ அறிவாயாகன்னு சொல்லி ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ இந்த கடைசி காலத்தை நாங்கள் வாழ்கிறோம். ஏன் கொடிய காலம் என்றால் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிற பத்தொன்பது காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் அதான் அதில் பார்த்தோம். ஒன்றிலிருந்து ஆறாம் வச அஞ்சாம் வசனம் வரைக்கும் நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, கொடிய காலம் வந்து ஏனென்றால் வந்து இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் வந்து இப்படியான குணாதிசயம் உள்ளவர்களாக இருப்பார்கள்னு சொல்லி பார்த்தோம். பத்தொன்பது காரியங்கள் பாருங்க, அது வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது, வெளி உலகத்திலே அது காணப்படவில்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியிலே எப்படியான குணாதிசயங்கள் உள்ளவர்களாய் இன்றைக்கு ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அப்ப இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இவர்கள் தான் வெதுவெதுப்பாய் வாழ்கிறவர்கள். அதாவது அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறவர்கள் தான் இவர்கள், வெதுவெதுப்பாய் இருக்கிறவர்கள். அப்ப பாருங்க, ஒரு பக்கம் கிறிஸ்துவை வந்து பிடிச்சிருப்பார்கள், இன்னொரு பக்கம் உலகத்தையும் பிடித்திருப்பார்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படியான காரியத்திலே அவர்கள் சிக்கி கொண்டிருப்பார்கள். அப்ப இப்படியான காரியங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. அதான் வந்து கொடிய காலம் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்ப இதெல்லாம் சபைகளுக்குள் காணப்படுகிற காரியங்களா இருக்கிறது. அப்ப பார்த்தீங்கன்னா அப்ப இதுதான் இந்த தீங்கு நாள். அப்ப இந்த துர்க்கிரியைகளுக்குத்தான் நாம நாம் என்ன செய்ய எதிர்த்து நிற்க வேண்டும். இது நம்மை பிடித்து கொள்ளாதபடிக்கு பாருங்க, கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்முடைய வாழ்க்கையிலே இந்த காரியங்கள் நம்மை பிடித்து கொள்ளாதபடிக்கு, பிசாசு வஞ்சித்து நம்ம இந்த காரியத்துக்குள் நாம் இழுத்து கொண்டு போகாதபடிக்குத்தான் இந்த துர்க்கிரியைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் எதிர்த்து நிற்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த காரியத்தை நான் திரும்ப நான் வாசிக்கிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பாருங்க, பதினோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். பாருங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும் படிக்கு. அப்ப அதுதான் நமக்கு திராணி நமக்கு வேண்டும். அப்ப அதனால தான் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நாம் எதிர்த்து நிற்கிறேன்னு சொன்னால் நம்முடைய பலத்தினாலே நாம் எதிர்த்து நிற்க முடியாது. அப்ப தேவனுடைய ஆயுதத்தினால் மாத்திரம்தான் நாம் எதிர்த்து நிற்க முடிய முடியும். அப்ப அதான் நாங்கள் பார்த்தோம். அப்ப எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப அதுதான் இந்த தீங்கு நாளிலே அவைகளாம் எதிர்த்து நிற்கவும் சகலத்தையும் செய்து முடித்தால் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படி. அப்ப இதெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை பாருங்க வரிசையா வரிசையா நமக்கு சொல்லி கொண்டு வருகிறது. அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீங்கு நாளிலே பாருங்க, அதான் நாங்கள் பார்த்து தீங்கு நாள் எப்படி என்று சொல்லி, அப்ப அவைகளை நாம் எதிர்க்கவும், அப்ப எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தால் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு. அப்ப பாருங்க, அப்ப நம்முடைய போராட்டம் பார்த்தீங்கன்னா மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. அப்ப இதெல்லாம் பாருங்க, அதுக்கு பின்னாலே கிரியை செய்கிற அசுத்தாவிகள் பத்தொன்பது காரியம் நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் அசுத்தாவின் கிரியைகள். அது பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆவி வந்து நம்மை இந்த வழிக்குள் நம்மை கொண்டு போகும். அதான் நான் பத்தொன்பது காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அப்போ இதெல்லாம் மேற்கொண்டு சகலத்தை நாம் செய்தவர்களாய் நிற்க நமக்கு திராணி உண்டாக வேண்டும். அதனால தான் நம்ம வந்து நாம தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்போ திராணி நமக்கு வருவதற்காகத்தான் நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ அதை பாருங்க, அது முக்கியம் இந்த காரியம். அப்போ இந்த வழியாக நாம் போகும்போது பாருங்க, நமக்கு பலவிதமான போராட்டங்கள் வரும். ஏன்னா நாம் வந்து இந்த எதிர்த்து நிற்க நாம் ஆரம்பிக்கும் போது, பிசாசுடைய கிரியைகளை நாம் எதிர்த்து நிற்கும் போது நமக்கு ப வந்து பலவிதமான போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஸோ அதை நான் உங்களை வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பாருங்க, அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், இவை எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்ப கர்த்தருக்காக நாம் வைராக்கியமாக இருக்கும்போது பாருங்க, இந்த பத்தொன்பது இந்த துட்கிரியைகளினாலே நான் வந்து என்னை மேற்கொள்ள நான் இடம் கொடுக்காமல் அவைகளை நான் எதிர்த்து நிற்கும் போது பாருங்க, எனக்கு பலவிதமான போராட்டங்கள் வரும். பாருங்க, அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். பாருங்க, அவர் போன பட்டணங்களிலே பாருங்க, அவர் துன்பத்தையும் பாடுகளையும் அவர் என்ன செய்தார், அனுபவித்தார் கர்த்தருக்காக. ஆனால் அதோடு அவர் சொல்ல அதோடு அவர் விடவில்லை. அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், என்னென்றா, இவை எல்லாவற்றிலும் நின்றும் கர்த்தர் என்னை நீங்களாகி விட்டார். அதான் கர்த்தருக்காக நான் வைராக்கியமாக இருந்தால் கர்த்தர் நமக்காக வைராக்கியமாக இருப்பார். நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு நாம் வைராக்கியம் காட்டினால் கர்த்தர் நமக்கு வைராக்கியமாக இருப்பார். அப்ப பிசாசுடைய தந்திரங்களை நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவர் நமக்கு உதவி செய்வார். அப்ப அதான் முக்கியம். அப்ப நாம வைராக்கியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதாகவே இதை நான் செய்ய மாட்டேன், கர்த்தருடைய வார்த்தையின்படி இதை நான் செய்ய மாட்டேன், இது வந்து தப்பு. ஸோ அந்த காரியத்தை நாம் என்ன செய்யணும், எச்சரிக்கையா இருந்து அந்த காரியங்களை விட்டு விலகி நாம் போக வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப பத்தொன்பது காரியங்கள் நாங்கள் பார்த்தோம், துட்கிரியைகள். அப்ப இதனாலே பிசாசு என்ன செய்வான், நம்மை இழுக்க பார்ப்பான். ஒரு ஒரு காரியம் தட் தற்பிரியராக இருக்க வைக்க பார்ப்பான். பாருங்க, பணப்பிரியனா இருக்க வைக்க பார்ப்பான். அதெல்லாம் நமக்கு ஆசை காட்டுவான். அப்ப நாம் அது இழுப்புண்டு போனோம் என்றால் அவனுடைய கைக்குள்ளே நாம் வந்து சிக்கிக்கொள்வோம். அதான் ஆபத்தாய் போய்விட்டுரும். அதனால நாம் என்ன செய்வோனும், இந்த துட்கிரியலுக்கு நாம் எதிராக போராட வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். அப்பதான் அவருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு எனக்கு திராணி உண்டாகும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
பாருங்க, அப்ப கர்த்தருக்கென்று நாம் வைராக்கியமாயும் உண்மையாயும் இருக்கும்போது கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை நீங்களாக்கி விடுவிப்பார். அதான் அது முக்கியம். பாருங்க, அதை இந்த காரியத்தை நாங்கள் வந்து பார்த்தோம். அப்போ எது தீங்கு நாள் என்பதை நாங்கள் பார்த்தோம். இவைகளை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னென்றால், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்படி நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஸோ அதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது காரியம் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள் ஆறு உண்டு. அந்த காரியத்தை அதில் பார்த்தீங்கன்னா எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாலிருந்து பதினேழு உள்ள வசனங்களை வாசிச்சா அதில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும். ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது ஆயுதம் சமாதானத்து சுவிசேஷத்துக்குரிய ஆயுதம் மூன்றாவது மது என் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்க நெய்ய மக்கினி ஆஸ்திரங்களெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். அது நாலாவது ஆயுதம். அடுத்த இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் அஞ்சாவது ஆயுதம். தேவ வசனமாகி ஆவியின் பட்டத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ கடைசி ஆயுதம் பார்த்தீங்கன்னா தேவ வசனமாகி ஆவியின் பட்டயம், அதான் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ முதல் ஆயுதம் என்னென்னா சத்தியம் என்னும் கச்சை. பாருங்க, மொத்தமாக பார்த்தா ஆறு தேவனுடைய ஆயுதத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது, தேவனுடைய சர்வாத வர்க்கம். அப்போ முதலாவது தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை அதன் வரிசையின்படி நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதை மிக கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, சத்தியம் என்னும் கச்சையை வந்து கடைசியாக போடவில்லை. சத்தியம் என்னும் கச்சை முதலாக போட்டிருக்கு, முதல் ஆயுதம் அது. கடைசியாக வார ஆயுதம் தான் ஆவின் பட்டயம். அப்போ அதை நாம் என்ன செய்யணும்னா தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை நாம் வரிசையாக அதன் பயன்படுத்த வேண்டும். அதனால் தான் நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும் அந்த சர்வாத வர்க்கம் என்னன்னு சொல்லி நாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். ஸோ இப்போ நாங்கள் என்ன பா பா செய்ய போகிறோம்னா, இவைகளை நான் எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ ரோமர் எழுதின நிருபத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று பதினாலு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது இரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நன்றாக சொல்லி தருகிறது. பாருங்க, அப்போ இது சொல்லப்பட்டிருந்தால் இவைகளை நாம் எப்படி தரித்து கொள்ள வேண்டும் என்று நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். பாருங்க, ஆயுதம் இருக்கு, ஆனால் அதை எப்படி நாம் தரித்து கொள்ள வேண்டும் அதை நாம் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். பாருங்க, அது சொல்லப்பட்டிருக்கின்ற எட்டு காரியங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த எட்டு காரியங்கள் என்னென்றா பாருங்க, முதலாவது சொல்லப்பட்டிருக்குன்னா நித்திரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். ரெண்டாவது வந்து காலத்தை அறிந்தவர்களாய் அதை கேட்டபடி நாம் நடக்க வேண்டும். மூன்றாவது வந்து நம்முடைய ரட்சிப்பு அதிக சமீபமாக இருக்கிறது என்று உணர்வு இருக்க வேண்டும். நாலாவது வந்து அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட வேண்டும். அஞ்சாவது வந்து ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். ஆறாவது வந்து பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நாம் நடக்க வேண்டும். ஏழாவது வந்து துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருக்க வேண்டும். எட்டாவது வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். பாருங்க, அப்ப தேவனுடைய ஆயுதத்தை தரிக்கிறதுக்கு முன்பாக இவைகளை நான் கை கொள்ள வேண்டும். அதான் இந்த முக்கியம். அப்ப ஆகவே இந்த காரியத்தை நாம் வந்து நாளைக்கு நாம் கொஞ்சம் ஆழமா இந்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஆகவே நாளைக்கு நான் உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.